පළමුවෙන්ම අද කිව්ව.
முதலாவதாக என்னை பற்றியும் நல்லாட்சி குறித்தும் ஊடகங்கள் பேசி வருவதால் அவை குறித்து கருத்து கூற விரும்புகிறேன். இன்று கூறியவை மற்றும் டெய்லி மிரர் ஆசிரியர் பற்றி தினமும் கூறியதில் ஒரு சொல்லையேனும் மாற்ற மாட்டேன். டெய்லி மிரர் அலுவலகத்தையும் விஜய் நிறுவனத்தையும் தீயிட்டு கொளுத்தவா? தீ வைத்தால் என்ன நடக்கும்? மாமாவின் சொத்துக்கள் தான் அழியும். அவரை தூக்கி கொண்டு செல்ல வேண்டுமா? அதனையும் செய்ய முடியாது. நான் கூற இருப்பதை கூறுகிறேன். சிரச தொலைக்காட்சி என்னை தினமும் திட்டுகிறது. கிளி மகாராஜா எனது பழைய நண்பர். அதனால் அங்கு சென்று கல்வீச்சும் நடத்தப்போவதில்லை. அவரை தூக்கி செல்ல முடியாது. ஒரு காலத்தில் அந்த நிறுவனம் மீது தீ வைக்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொள்கிறேன். அவர் ஒரு நிலைப்பாட்டில் இருந்தபடியினால் தீ வைக்கப்பட்டது. பதிலளிக்க வேண்டுமென்றால் அதற்கும் நான் தயார். ஊடக சுதந்திரம் பற்றி நான் போராடியபடியினாலும் தசாப்த காலமாக பேசியுள்ளதனாலும் உங்களை விட அது குறித்து குரல் கொடுக்க எனக்கு அதிக உரிமையுள்ளது. நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சி காலத்திலும் சுதந்திர கட்சியின் ஆட்சியிலும் இது பற்றி குரல் கொடுத்துள்ளோம். ஆசிரியர்கள் தமது நிலைப்பாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். அன்று தினந்தோறும் கடைக்கு சென்றார்கள். இனவாதத்திற்கே அந்த பத்திரிகை அதிக இடம் ஒதுக்கியது. நான் யாரையும் சாடவில்லை. ஏனென்றால் சபையில் பல உறுப்பினர்கள் உள்ளனர். நான் இனவாதி அல்ல என்ற காரணத்தினால் என்னை பதவியிலிருந்து விலகும்படி கோரினார்கள். மஹிந்த ராஜபக்ச போதும் என்றவர்களுக்கு நான் கூறுகிறேன், மக்களே அதனை நிராகரித்து விட்டார்கள். எனவே நீங்களும் விலகுங்கள். ஊடகங்கள் கடுமையாக தாக்கினால் பதில் தாக்குதலை நடத்த நாங்களும் தயார். ஸ்டான்லி காட்வின் என்ன கூறினார்? எனக்கு தகவல் அளித்தவர்கள் எங்களோடு இணைந்து போராட வந்தவர்களே. எனவே கடத்தி செல்ல தேவையில்லை. அவர்கள் தாக்கினால் நாங்களும் தாக்குவோம். தெரண தொலைக்காட்சி குறித்து ஜனாதிபதி கவனம் செலுத்தியுள்ளார். அவரும் எம்மை போல நேரடியாகவே கருத்து வெளியிடுகின்றார். தீ வைக்கவும் மாட்டோம், யாரையும் கடத்தவும் மாட்டோம். எழுதியவர்களை தூக்கி செல்லவும் உத்தரவிடவில்லை. இராணுவத்தை பயன்படுத்தி கடத்தவும் இல்லை. அதே போல கொலை செய்யவும் சொல்லவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தை உருவாக்கியவர்கள் நாங்களே என்றபடியினால் பிரசித்தமாக பெயரை கூற முடியாது. பயப்பட வேண்டாம்.